கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உன்னை ரட்சிப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை பாருங்கள். உன்னை ரட்சிப்பதற்காக, உன்னை பாதுகாப்பதற்காக, உனக்கு ஒரு தலைகவிழாத வாழ்வை தருவதற்காக, நிமிர்ந்து வாழக்கூடிய வாழ்வை தருவதற்காக நான் உன் கூட இருக்கிறேன். நான் உன் கூட இருக்கிறதுனால உனக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லலை. நிறைய சூழல்கள் வரும், நிறைய எதிர்ப்புகள் வரும், நிறைய இடங்கு மடங்கான காரியங்கள் வரும். நிறைய பேர் புரிந்து கொள்ளாமல் சுயநலம் உள்ளவர்களால் உங்களுக்கு விரோதமான காரியங்கள் வரும். தங்களுடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும் என்கிற மக்களால் உங்களுக்கு இடரல் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிகாரம் செலுத்த வேண்டிய வேண்டும் என்கிற எண்ணங்களில் உள்ளவர்களுக்கு உள்ளவர்களின் மூலமாக இடரல் வரலாம். ஆனால் இவர்களின் மத்தியிலும் உன்னை நான் ரட்சிப்பேன், உன்னை நான் பாதுகாப்பேன். ஆண்டவர் எவ்வளவு அருமையாக சொல்கிறார் பாருங்கள். நம்மை ரட்சிப்பதற்காக என்னோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு தரக்கூடிய பாதுகாப்பு ரொம்ப வித்தியாசமானது. அதை மாத்திரம் அவர் சொல்லல, உன்னை சிதறடித்த ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன். உன்னை இடரல் உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள், உனக்கு மனமடிவு உண்டாக்கக்கூடிய காரியங்கள், உனக்கு விரோதமாக செயல்படக்கூடிய காரியங்கள், நேரடியாக ஒன்று, மறைமுகமாக ஒன்று, முதுகுக்கு பின்னால வித்தியாசமான முறைகளிலே பேசி கவிழ்ப்பதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களை நான் நிர்மூலமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை. நீங்க சம்பந்தமே இருக்க மாட்டீங்க, இதுக்கு இவன் தான் காரணம். சம்பந்தமே பட்டிருக்க மாட்டீங்க, இதுக்கு இவன் தான் காரணம். உலகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிற மக்களால், உலகத்துல பெயர் பிரஸ்தாபங்களை விளங்க பண்ணணுங்கிற நினைக்கிற மக்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஆனா நீங்க தலக விழ மாட்டீங்க. இப்ப ஜெயிச்சத மாதிரி தெரியலாம், ஆனா உன்னோட கூட இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். இது ஆண்டவருடைய வார்த்தை. உங்களுடைய சூழல்கள் என்ன, உங்களுடைய நிலைகள் என்ன, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் கூட இருக்கிறார். கண்களை மூடுவோமா? எங்களை ரட்சிப்பதற்காக எங்களோடு கூட இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் உண்மை உண்மையில் உறுதியாய் இருக்க எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.